சிரிப்பு என்பது ஒரு நிமிடம். ஆனா அந்த நிமிடத்தை நமக்காகவே கடந்து கொண்டவர்தான் Madhan Bob. இன்று நம்மை சிரிக்க வைக்க வந்தவர் நம்மை விட்டு பிரிந்துவிட்டார். தமிழ் சினிமா ஒரு தனி பாங்கான காமெடியனை இழந்துள்ளது. Madhan Bob இயற்பெயர் வைத்தியநாதன். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்றாம் ஆண்டு சென்னை நுங்கம்பாக்கத்தில் பிறந்தார். இசைத்துறையில்தான் இவருடைய ஆரம்பம். பின் சின்ன சின்ன நடிப்புகளில் ஆரம்பித்து சிரிப்பு ராஜாவாக தமிழ் சினிமாவில் மலர்ந்தார். தினமும் நம்மை சிரிக்க வைத்த Madhan Bob இருநூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்தவர். Friends, சிவகாசி, Ghilli, Pokkiri, வேலாயுதம் போன்ற பல ஹிட் படங்களில் இவர் நடித்த காமெடி இன்று வரை ரசிகர்களின் மனதில் இருக்கும். அசத்தப்போவது யாரு போன்ற டிவி ஷோயில் கலந்து கொண்டு பல காமெடி லைக்ஸ்க்கு சின்னத்திரையின் அஸ்திபாரமாக இருந்தார். சமூக வலைதளங்களில் ரசிகர்களும் பிரபலங்களும் தொடர்ந்து இவருக்கு அஞ்சலி செலுத்துகிறார்கள். சிரிப்பு வீட்டை விட்டு வெளியேறிவிட்டது என உணர்ச்சிபூர்வமான பதிவுகள் தொடர்கின்றன. ஒரு சிறந்த கலைஞன், ஒரு அழகான மனிதன், ஒரு சிரிப்பு நாயகன். இவரின் மரணம் ரசிகர்களுக்குள் வெறுமை விட்டுச் செல்கிறது. அவருடைய குரலும் முகபாவனைகளும் நம்மை சிரிக்க வைத்த காலம் இனிமையாகவே இருக்கும். நன்றி Madhan Bob சார், சிரிப்பை நமக்கு பரிசாக கொடுத்ததற்கு.